இறைமகா ஆதிகாலை அருள்நிலை தவழும் அதி உன்னத அற்புத பிரபஞ்ச காளையாய் விளங்கும் இவ்வேளைதனில் நற்சபை கண்டவன் பொற்சபை கொண்டவன் இல்சபை கண்டு இல் சபைதனில் அமர்ந்து சச்சங்க நிகழ்வுதனை நிகழ்ந்தேறி அமர்நிலை தவம் காணும் அற்புத நற்பயணம் பொற்பயணம் தொடர்நிலை காணும் அற்புத சிவசபை ஆசானுக்கு அவ்வை நித்திய நல் ஆதிகாலை ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். உன் பயணம் நற்பயணம், அப்பயணமதை இணைந்தேற்றி நிகழ்நிலையில் இணைநிலை பயணமதை மேற்கொள்ளும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல் நாள் துவக்க ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். உயர் பிரபஞ்சமது உயர்ந்து நிற்க, இறை பிரபஞ்சமாய் அது சிறந்து நிற்க, அவ் இறை நிலைதனை நல்ஞான நிலையோடு நல்லாதி சிவ சூட்சம நூலின் மூலமாய் ஏற்றி நிற்கும் சித்தனே சிவமகா வாலை சித்தனே. செல்லும் இடமெங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைநிலையை எடுத்துரைக்கும் அற்புத உன் நாவிலிருந்து வரும் அற்புத ஆசியுரை மொழிகள் ஈடில்லா இதிகாச காவிய நிலைகளுக்கு மேலான நிலை கொண்டவை என்று அவ்வை உணர்த்தி உயர்த்தி அற்புத நற்சிறப்பு ஆசிகளை வழங்கி உன் இணைகான் நிலை கொண்டோர் யாவருக்கும் இந்நாள் ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை.